பீமர் பாண்டவர்களின் பலசாலி போர்வீரர். பல காலங்களுக்கு முன்பு ஹஸ்தினாபுரம் என்ற ராஜ்யத்தில் ஐந்து வீரமான சகோதரர்கள் வாழ்ந்தனர். அவர்கள் பாண்டவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்களில் இரண்டாவது சகோதரரான பீமர் தனது அளவற்ற பலத்திற்கும் அச்சமற்ற தைரியத்திற்கும் பெயர் பெற்றவர். அவரது கரங்கள் இரும்பு போல வலிமையானவை. அவரது கர்ஜனை இடியினை போன்றது. அவரது இதயம் தூய்மையாலும் நம்பிக்கையாலும் நிரம்பியிருந்தது. சிறுவயதிலிருந்தே பீமர் தமது சகோதரர்களை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காத்தார். எதிரிகள் தாக்க முயன்ற போதெல்லாம் அவர் மலை போல அசைக்க முடியாதவனாக, அஞ்சாதவனாக அவர்களுக்கு எதிராக நின்றார். தனது கதையுடன் அவர் கடுமையாக பயிற்சி பெற்றார். அவரது வலிமைக்கு நிகரானவர் எவரும் இல்லை. மகத்தான குருக்ஷேத்திர போரில் பீமரின் வீரம் மிக பிரகாசமாக வெளிப்பட்டது. போர்க்களத்தில் அவர் அதிசயமான ஆற்றலுடன் போராடி சத்தியத்தையும் நீதியையும் காத்தார். கௌரவர்களின் பெரிய படையினரை நோக்கி வருவதைக் கண்டபோது பீமரின் கண்கள் சிவந்தன. ஒரு பெரும் கர்ஜனையுடன் அவர் தனது கதையை கையில் எடுத்து சுழற்றிய போது பூமி நடுங்கியது. எதிரிகள் காற்றில் பறக்கும் இலைகள் போல சிதறினர். அவர் அசுரர்கள், யானைகள் தன்னை விட இருமடங்கு பெரிய போர் வீரர்களை எதிர்கொண்டார். ஆனால் ஒருபோதும் பின்னடையவில்லை. அவர் போராடிய ஒவ்வொரு போரும் தர்மத்தை காப்பதற்காகவே, தனது குடும்பத்தின் மரியாதையையும் உண்மையையும் நிலைநிறுத்துவதற்காகவே இருந்தது. இறுதியில் பீமர் பல வீரர்களை வென்றார். அதில் அவரது பெரிய எதிரியான துரியோதனனும் அடங்குவர். ஆனால் வெற்றியின் பிறகும் பீமர் தாழ்மையாக இருந்தார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது அண்ணனான யுதிஷ்டரையும் வணங்கினர். அவ்வாறே பீமர் என்றென்றும் பாண்டவர்களின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டார். அளவிட முடியாத பலம் கொண்ட, தைரியமும் விசுவாசமும் நிறைந்த போர்வீரர். அவரின் புகழ் பல யுகங்களாக ஒலித்து வருகிறது. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்கிறோம்? உண்மையான பலம் வெறும் பலத்தில் மட்டுமில்லை, ஆனால் சத்தியத்தின் வழி நடப்பதிலும் தைரியத்துடன் மற்றவர்களை காப்பதிலும் உள்ளது. எப்போதும் உங்கள் முன்னோர்களைப் பற்றி பெருமைப்படுங்கள். அவர்களைப் போலவே இந்த நாட்டை மகத்தானதாக்க முயற்சி செய்யுங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.